விரதம் இருப்பவர்கள் ஒருவேளை மட்டும் பலகாரம் சாப்பிடுவது வழக்கம். இது எதனால்?
விரதம் இருப்பவர்களுக்கு அஞ்சாறு திவச விரதம் இருக்குது. சஷ்டி விரதம் இருக்குது, சஷ்டி உபவாசம் இருக்குது, ஏகாதசி விரதம் இருக்குது. அப்புறம் இந்த குருவார விரதம், சில பேர் குருவாரம் சாப்பிட மாட்டாங்க, சனிக்கிழமை சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இப்படி பல தினசாக இருக்குது. பௌர்ணமி சில பேர் சாப்பிட மாட்டாங்க, சில பேர் பிரதோஷம் சாப்பிட மாட்டாங்க. பல தினசான விரதங்கள் இருக்குது. விரதத்தினுடைய லட்சணமே ரெண்டு வேளையும் சாப்பிடாமல் இருந்து கடவுள் நினச்சிக்கிறது ரொம்ப உத்தமம். முடியாதவர்கள் பகலில் மாத்திரம் உணவு அருந்தாமல் இருந்து பகவான் தரிசனம் பகவத் தரிசனம் பண்ணி அந்த விரதத்தை முடித்து கொண்டு விளக்கு வச்ச பிற்பாடு சாப்பிடலான் இருக்கு. சன்னியாசிகளுக்கு ராத்திரி சாப்பிடக்கூடாது ஆனதுனால சாயங்காலமே சாப்பிடணும்னு விதிச்சிருக்கு. கிருத்திகா சோமவார விரதம்னு பேர். மூணு மாதம் கார்த்திகை மாதத்தில் சோமவாரத்துக்கு விசேஷ பூஜையெல்லாம் பண்ணணும். எல்லா கிரகஸ்தர்களும் எல்லோருமே சோமவார பூஜை செய்து விட்டு ராத்திரி தான் சாப்பிடணும். சன்னியாசி ராத்திரி சாப்பிடக்கூடாது. நாங்கள் பூஜையை முடிச்சுட்டு விளக்குங்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் மாத்திரம் சன்னியாசிகள் பிஷ்டம் பண்ணணும், பாக்கி எல்லாம் ராத்திரி தான் ஆகாரம் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கு. ஆகையினால விரதத்தினுடைய பலனே ஏகாதசி விரதம்னா முழுக்க இருக்க முடியல, ராத்திரி பலகாரம் பண்ணலாம். அந்த பலகாரங்கிறது எப்படி அந்த காலத்தில் வந்ததுன்னா பழங்களை சாப்பிட்டுட்டு பழங்களை சாப்பிட்டுட்டு விரதம் இருந்த நாள் இப்பொழுது பலகாரமாகிடுச்சு. தோசை இட்லி இட்லினா பலகாரமாகிடுச்சு போயிடுச்சு.